ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கார். கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன், அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது கும்பராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரலும் வந்து இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும். அதனால் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் 5 ராசிக்காரர்களுக்கு. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8வது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம், மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலெல்லாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எடுத்தே ஆகணும், இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும், இல்லை அன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் 10ஆம் தேதி அன்னைக்கு 10/12/2024 அகோபில மடம் ஐஷிங்கர் 45வது பட்டம் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவர். இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர், அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி. 45வது பட்ட அழகிய சிங்கர். அதாவது 44வது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர், அவருக்கு அடுத்தவர் அவர். 11/12/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா ஏகாதசி, சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு, குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு. முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குது. அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான, இல்லை பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான். முடிஞ்ச வரலும் அன்றைக்கி சகஸ்ரநாமம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம். அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்து மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தலையானால் 13ஆம் தேதி 13/12/2024 பரணி தீபம். பரணி தீபம்ன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு 10 நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும். அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம். திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம். அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது, அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறது பெரிய விசேஷமாக இருக்கும். 13/12/2024 அன்னைக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துடுறது இந்த வாட்டி. அதை தவிர பார்த்தேனால் இந்த இது காலகட்டத்தில் 13ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது. ஏன்னா ஏகாதசி 11ஆம் தேதினா 12ஆம் தேதி துவாதசி, பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும். ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டினீங்கனாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும். அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள், அதை தவிர கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ கால விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பௌர்ணமி வருது. பௌர்ணமியில் பார்த்தாலேயானால் 15/12/2024 அன்னைக்கு பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம். அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம். ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னாலே, கார்த்திகை பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்தாலேயானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம் வரும். கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம். அதனால் கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம்.
சரி, இந்த வாரம் 9/12/2024 15/12/2024 வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும், அதில் கூப்பிடுங்க. உங்களுடைய date, time, place of birth, அது தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன். அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இது எல்லாமே பார்த்தாலும்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும். ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரன்றதுனால ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், அது துலாத்துலேயும் இருக்கும், கன்னியிலையும் இருக்கும், புனர்பூசமாக இருக்கும், அது வந்து மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி, பாத சந்தியாக இருந்தாலும் சரி, லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது, அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா, உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த கோல்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன். அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷன் முதல் மீனம் வரை 9/12/2024 15/12/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி ராசிநாதன் 2 பேருமே புதன். அவர் 3ஆம் இடத்துல சூரியனோட இருக்கார். இதனால் வந்து பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அதாவது சுக்கிரன் இருக்கார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குருவின் பார்வையும் இருக்குது. வக்கர குருவாக இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிறத பார்க்கறதும் 5ஆம் இடத்தினுடைய அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இவ்வளவு நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். போட்டியில் எல்லாவற்றிலும் சிறு சிறு பின்னடைவை கொடுத்து அதில் வெற்றியை கொடுப்பார். இலக்கை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். சமசப்தமத்தில் ராகு இருக்கார். ராகு வந்து 7ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நண்பர்கள், அதாவது மாற்று மதத்தினர் இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 11ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வக்கர நீச்ச வக்கரம் பெற்றிருக்கார். இந்த வாரம் பார்த்தோம்னா அவர் 3, 8 அதிபதி 8ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல போய் இருக்கார். 3, 8 அதிபதினு பார்க்கும்பொழுது மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரியான பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9/12/2024 தேதியிலிருந்து 15/12/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 9ஆம் தேதி, அதாவது கார்த்தால ஒரு 8 மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் வேலையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். 11ஆம் அதிபதியே 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல சந்திரன் 9ஆம் தேதி கார்த்தால 8 மணியிலிருந்து 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம் காலமாக இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற விஷயங்கள் பண்ணாதீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 8, 11 அதிபதிகள் பரிவர்த்தனையார். அதனால் வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம் வரும். வெளிநாட்டில் போய் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 8, 11 பரிவர்த்தனை ஆகிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். பௌர்ணமி யோகமும் வருது, குருச்சந்திர யோகமும் வருது. இது வந்து 13ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி, அதாவது 15ஆம் தேதி மதியம் ஒரு 3:45 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நிச்சயமான வெற்றி வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறும். அதை தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 11ஆம் அதிபதி 11க்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திரன் 11ஆம் இடத்துல 15ஆம் தேதி மதியம் 3:30 மணியிலிருந்து 17ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும், தொழில் அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் லாபங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள், இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர வந்து கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்கிறவங்க, அதை தவிர சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த இதில் இந்த இன்சூரன்ஸு அந்த மாதிரியான சர்வீசஸ், அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி இந்த மாதிரியான சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறவங்க, அதை தவிர கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர தேயிலை தோட்டம் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் மாற்றங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் வந்தே தீரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.